அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் அங்கிருந்துதான் வந்திருக்கிறோம் என்கிற இந்த பெரியார் பற்றிய கவிதை தொகுப்பை வந்து தோழர் சுகுணா திவாகர் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த நூலை வெளியிடுவதில், அந்த நூலு இந்த நூலினுடைய வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்வதில் ரொம்ப பெருமையா இருக்கு உண்மையிலேயே. ஆஹ் தமிழ் கவிதை சூழல் நிறைய நோய்மைகளான விஷயங்களோடு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு எப்பொழுதுமே. நிறைய நல்ல முயற்சிகள் இருந்தாலும் கூட இதுல ஒரு பெரிய நோய்மை எப்பவுமே இருக்கு. அந்த வகையில் அதற்கு தடுப்பூசி தேவைப்படுகிறது, வந்த நோய்க்கு மருந்து தேவைப்படுகிறது, சில நோய்கள் வராமல் இருப்பதற்கு தடுப்பூசி தேவைப்படுகிறது. அப்படியான ஒரு முயற்சியாக இந்த நூலை நம்ம வந்து பார்க்கலாம். ஆஹ் இந்த முயற்சியை ஆரம்பிக்கும் அவர் ஆரம்பிக்கும் போதே அவரோட பேசியிருக்கேன். அப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எந்த ஒரு தலைவரை பற்றி எழுதும் போதும் அதுல அவருடைய புகழை மிதந்தோதி அவர் ஒரு ஹீரோயிக்கா வந்து மாத்தாம ஒரு கவிதை தொகுப்பு எழுதுறது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. அந்த டவுட் எனக்கு இருந்துட்டே இருந்தது. ஆனால் அவருக்கு ஒரு கவனம் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தொகுப்பை வந்து ஒருவேளை பெரியார் படித்தால் எந்தெந்த இடத்துலாம் வந்து ஏன்பா இதெல்லாம் ஓவரா இல்லையா, இந்த இடம்லாம் ஏன் அப்படி எழுதுன நீ அப்படின்னு அவர் கேட்டக்கூடாதுங்கிற அந்த ஒரு கவனத்தோடும் அந்த பதட்டத்தோடும் அந்த இந்த கவிதைகள் எழுதியிருக்காருன்னு பார்க்க முடியுது. ஏன்னா பெரியார் வாசித்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கவிதை தொகுதியாக தான் இருக்கு. இது உண்மையில நல்ல முயற்சி. ஏன்னா தமிழ்ல ஆஹ் இப்படியான பெரியாரை முன்வைத்து ஒரு கவிதை தொகுப்பு யோசிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தொகுப்பு என்பதை எழுதுவதற்கான முயற்சி என்பது ரொம்ப பெரிய விஷயம். ஆஹ் பெரியார் மீது வைக்கப்பட்ட பல்வேறு விமர்சனங்கள், அவர் அவர் செய்து கொண்ட திருமணம் பற்றிய விமர்சனம், அல்லது அவர் வந்து குளிப்பதில் அவருக்கு விருப்பம் இல்லை என்கிற சில செய்திகளை சொல்லி எள்ளி நகையாடுவது, எதையெல்லாம் சொல்லி பெரியாரை வந்து கிண்டல் செய்ய முடியுமோ அல்லது வந்து அவருடைய மதிப்பை கீழிறக்க முடியுமோ விமர்சிக்க முடியுமோ அந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் கவிதைக்குள்ள கொண்டு வந்து தலைகீழாக்கம் செஞ்சிருக்கிறாரு தோழர் சுகுணா திவாகர் அவர்கள். குறிப்பாக அவருடைய திருமணத்தை பற்றிய கவிதை, அவருக்கு குளிக்க விரும்பாத விஷயங்களை பற்றிய கவிதை, அசைவ உணவை அவர் விரும்பி சாப்பிடுவதை பற்றிய ஒரு கவிதை, ஆஹ் அவர் ஒரு மொழி விரோதி என்கிற சித்திரத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கிற விமர்சனமான ஒரு கவிதை, ஆஹ் நிர்வாண சங்கத்தில் அவர் கலந்து கொண்டதை பற்றிய கவிதை, ஆஹ் அவர் ஒரு தெலுங்கர், அவர் ஒரு வந்தேரி என்று வைக்கப்படுகிற விமர்சனத்திற்கான கவிதை, இப்படி வந்து மிக முக்கியமான கவிதைகள் இதுல இருக்கு. இன்னும் சொல்லப்போனா இந்த த இந்த தொகுப்பினுடைய தலைப்பு கவிதை அங்கிருந்துதான் வந்திருக்கிறோம்ங்கிற கவிதை ரொம்ப மிக முக்கியமான கவிதை. இந்த தொகுப்புலையும் சரி, இந்த தமிழ் சூழல்ல கவிதை எழுதிட்டு இருக்கிற இந்த சூழல்ல இந்த கவிதை ரொம்ப முக்கியமான கவிதை. வடிவ ரீதியாகவும் ரொம்ப நல்ல உத்தின்னு நான் பாக்குறேன். ஒரு காலத்துல பின்னிருந்து இந்த இங்க நோக்கி வருகிற ஒரு கவிதை, ஒரு சின்ன சித்திரம் தான். ரிவர்ஸ்ல ஒருவர் கடந்த காலத்திலிருந்து வழி கேட்டு வந்தால் இந்த இடத்துக்கு வந்து சேரும்போது அவர் வழி கேட்கிற அந்த அடையாளங்கள் எல்லாம் பெரியாரை முன்னிட்டு இருக்கின்றன. இந்த உலகியல் மாற்றங்கள் அனைத்திலும் பதிந்திருக்கிற எல்லா மாற்றங்களிலும் பெரியாருடைய இந்த தடிக்கம்மனுடைய ஒரு தட்டாவது அதுல விழுந்திருக்குதுங்கிறத வந்து ரொம்ப அழகா அந்த கவிதையில சித்தரிச்சிருக்கிறாரு. அவருடைய கேள்விகள் ரொம்ப அழுத்தமாக இதுல பதிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஹ் தமிழ் பெருமிதங்கள் கீழடியிலிருந்து தொடங்கி தமிழ் பெருமிதங்கள் அத்தனையும் ஒரு துலாபாரத்துல வச்சோம்னா கடைசியா பெரியாருடைய மூத்திரச்சட்டியை வைக்காம அந்த தராசு இறங்காது அப்படிங்கிற அந்த கவிதை வந்து ரொம்ப அழுத்தமான ஒரு பார்வை. பெரியாரை பற்றிய, பெரியார் தமிழ் சமூகத்தின் பண்பாட்டின் அல்லது இந்த தமிழ் வரலாற்றின் ஒட்டுமொத்த வரலாற்றிலும் அந்த மூத்திரச்சட்டி என்ன பங்கு வகிக்கிறது என்பதை வந்து இந்த கவிதையின் வாயிலா ரொம்ப அழகா முன் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்புறம் பெரியாருக்கே உரிய கேலி, அவருடைய சீடனான சுகுணாதேவாருக்கே உரிய கேலி வந்து இந்த கவிதைக்குள்ள நிறைய இடங்கள்ல இருக்கு. குறிப்பா வந்து அவர் இத்தனை தென்னை மரங்களை வெட்டினாருன்னு சொல்றீங்க, திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறீங்க, அவர் அதுக்கப்புறம் எத்தனை விஷயங்களை சாச்சிருக்காருன்னு போய் பாருங்கன்னு சொல்லிட்டு, அதுவும் அந்த மரத்துல வந்து ஒரு மட்டை விழ போது தள்ளி நில்லுங்கன்னு சொல்லி ஒரு கிண்டல் துணியில வாசிப்பவரை அல்லது ஆஹ் எதிர்கருத்தோடு வாசிப்பவர்களுடைய தலையில் விழப்போகும் மட்டைகளை பற்றிய எச்சரிக்கை இந்த கவிதை தொகுப்புல இருக்கு. அது ஒரு ரொம்ப அழகா ரசிக்கும்படியா இருந்தது. அப்புறம் பெரியாரை ஒரு குழந்தையாக ஓமித்து, இப்போ நம்ம வந்து ஒரு புராணங்களில் வந்து கிருஷ்ணரையோ முருகரையோ அல்லது பெரிய பெரிய புராண கடவுள்களை வந்து நாம வந்து முருகரை அதுல சேர்க்க முடியாது, அது சேர்க்கலாம் ஆனா சேர்க்க முடியாது, கொஞ்சம் பிரச்சனை இருக்கு அதுல. பட் இதர கடவுள்களை வந்து புராணங்கள்ல வந்து எப்படியெல்லாம் குழந்தையாக பாவித்து அல்லது காதலியாக பாவித்து பாடுறோமோ அது போல பெரியார் அதுல வந்து ஒரு குழந்தையாக ஒரு கவிதையில சித்தரிச்சிருக்கிறாரு. அந்த குழந்தை எல்லாத்தையும் போட்டு உடைக்குது, பிள்ளையார் சிலையை உடைக்குது, அதை உடைக்குது, இதை உடைக்குது. இந்த குழந்தைய வந்து இந்த வரைபடத்துக்குள்ள வந்து சுருக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி அந்த கவிதைக்கு வந்து ஒரு தலைப்பு வந்து ரவுடி பேபின்னு வச்சிருப்பாரு. அது பெரியார் ஒரு குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தைக்கு ரவுடி பேபிங்கிற பேர் வந்து அவ்வளோ அழகா பொருத்தமா இருக்கு. அப்படி நிறைய இருக்கு இந்த கவிதைக்குள்ளர. ஆஹ் சில ஒரு ஒரு பிரச்சார ரீதியாக ஒரு பிரச்சார தன்மையுடைய கவிதையாக இதெல்லாம் அமைஞ்சிருக்கா, இது எந்த விதத்திலாவது அழகியல் குறைபாடோடு இருக்கா? ஏன்னா நவீன கவிதைன்னு வரும்போது எல்லாரும் கடைசியா வந்து நிற்கிற இடம் ஆஹ் எல்லாம் இருக்கு, ஆனா கவிதை எங்க இருக்குன்னு கேட்கிற ஒரு இடத்தை எப்பவுமே சொல்லுவாங்க, இதுக்குள்ள கவிதை எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி. கவிதை என்றால் என்ன என்பதே ஒரு பெரிய விமர்சனத்திற்குரிய பல்லாண்டு பல வரலாறு கடந்து கொண்டிருக்கிற ஒரு கேள்வி. அந்த வகையில் கவிதை தருணங்களை ஒரு பிரச்சாரம் எந்த இடத்தில் கவிதையாகிறது என்பதை மிக ஆழமாக புரிந்து கொண்டதின் வாயிலாக, தொடர்ந்து அவர் கவிஞராக இயங்கியதின் வாயிலாக பெரியார் பற்றிய இந்த பிரச்சார படைப்பை கவிதையாகவும் மாற்றியிருக்கிறார் என்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய பெரிய வெற்றி நினைக்கிறேன். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிறைய அவருக்கு இது போல செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.